அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு மறுமணம். கதையாசிரியர் MPM Niswan. கதை பதிவு ஜூன் 24, 2022. 1979 வெளியான சிறுகதை மறுமணம் என்ற கதை பல தாரமணத்தின் அவசியத்தை உடலியல் உளவியல் ரீதியில் சித்தரித்து இஸ்லாமிய சோலை உள்ள நம்மளை அழைத்து சென்று கோட்பாடுகள் என்னும் நறுமலர்களை நாம் நுகரும்படி செய்கின்றன. ஆஷா அப்துல் சமது. சுபக் பர்லை முடித்துக்கொண்டு நான் காலை கோப்பிற்காக தண்ணீரை கொதிக்க விட்டேன். பள்ளிக்கு சென்ற அவர் திரும்பி வந்துவிட்டார். நான் கோப்பியை ஊற்றி அவருக்காக எடுத்து சென்றேன். ஸ்பிரிங் கட்டிலில் வசதியாக உட்கார்ந்து திருக்குரானை ஓதி கொண்டிருந்தார். அவர் என்னை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். இவ்வளவு நாளும் வேலைக்காரியால் நடைபெற்றவை வழக்கத்துக்கு மாறாக இயங்குவதை பார்க்கும் பொழுது அவருக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் அது எனக்கு மனநிறைவை பரவசத்தையும் தந்து கொண்டிருக்கின்றது. கோப்பியை குடித்த அவர் விழிகளை மூடிக்கொண்டு மௌனமாக படுத்திருந்தார். அவர் தூங்கவில்லை, எதையோ சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பது அவரது மாறும் முகபாவத்திலிருந்து தெரிந்தது. சிறிது நேரம் அவரை பார்த்து கொண்டிருந்த நான் வெளியே வந்தேன். ஊமை படம் போல என் கடந்த கால நினைவலைகள் என் உள்மனதில் உணர்ச்சிகளை வாரிக்கொண்டிருந்தன. நான் பளிரெண்டு சுடர்விடும் அழகி அல்ல, மாநிறத்தவள்தான். என்றாலும் தங்கமும் வைரமும் வெளிநாட்டு உயர் ரக சாரிகளும் அணிந்து கொள்ளும் செல்வ செழிப்பில் பிறந்தேன். படிப்பு வாசனை இல்லாத குடும்பத்தில் படிப்பதை லட்சியமாக கொண்டு படித்து பட்டமும் பெற்றேன். தொழில் பார்க்கும் அவசியம் இல்லாததால் பட்டாம்பூச்சி போல் பறந்தேன். என்றாலும் இயற்கை சும்மா இருக்கவில்லை. அது என் பருவக்குரிய பரிசை குறைவின்றி தந்து கொண்டிருந்தது. இதன் காரணமாக பெற்றோர் விருப்பப்படி எனது திருமணமும் ஊர் வியக்க பெரிதாக நடந்தேறியது. நாட்கள் ஓடின. என் உள்மனதில் நீண்ட காலமாக சுடர்விட்டு லட்சிய தாகம் நிறைவேறும் நாள் என் தோழிகள் மூலம் எனக்கு ஏற்பட்டது. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் என கலாசாலையில் படிக்கும் பொழுது மார்த்தட்டி கூக்குரலிட்டோம். கலாசாலை வாழ்வின் பின் அவை புதைந்து விட்டன. புதைந்துவிட்ட நெருப்பு சுடர்விட வேண்டும் என நான் எண்ணியிருந்தேன். என் எண்ணங்கள் நண்பிகள் மூலம் நிறைவேறின. சந்தோஷத்துடன் அவர்கள் கூடிய மாதர் மன்றத்தில் நானும் அங்கத்தவளானேன். ஊரிலே எமக்கு பூரண ஆதரவு கிடைத்தது. பல முற்போக்கான திட்டங்கள் எம்மால் செயலாக்கப்பட்டன. என் கணவன் உள்பட பல பணக்காரர்கள், படித்தவர்கள் பல வழிகளிலும் இயக்கம் வெற்றி பெற உழைத்தனர். காலங்கள் கழிந்தன. நான் மாதர் மன்ற தலைவியானேன். பெரிய இடத்து பெண்கள் பலர் எமது இயக்கத்தில் சேர்ந்தனர். நாகரிகம் என்ற பெயரில் மேலே தேய கண்மூடி கொள்கைகள் எமது லட்சியமாக மாறின. அந்த லட்சியங்கள் எம்மிடையே வெறியாக மாறும் பொழுதுதான் நான் தீவிரவாதியானேன். 2 வருடங்கள் எப்படியோ ஓடிவிட்டன. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதிருந்த எனது இல்லற வாழ்வில் பூகம்பம் வெடிக்கத் தொடங்கின.
அவரின் நல்ல மனதை நான் பலவீனமாக புரிந்து கொண்டேன். தவித்தோடி வந்தவரின் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் இரு கைகளினால் தடை சுவர் எடுக்க எண்ணினேன். லட்சியம் வெறிகொண்ட எனக்கு அவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றியது. பெண்களுக்கு மாதர் மன்றம் முக்கியம். நல்ல முற்போக்கான செயல் திட்டங்கள் எமது சமூக பெண்மணிகளிடம் இருக்க வேண்டும். இதனாலே தான் நானும் உங்கள் நல்ல திட்டங்களுக்கு ஆதரவு தந்தேன். என்றாலும் லட்சியம் என்ற பெயரில் அருங்கொட்டைகளை ஒழிக்க துணியக்கூடாது. தமக்கென ஒரு தனித்தன்மை இல்லாத போய்விடும் என்று பயத்தின் காரணமாக இன்றைய பெண்மணிகள் ஏதேனும் ஒரு தனி சிறப்பை தேடிக்கொள்ள விளைவின் அவசரத்தில் தமது பண்பாடு கலாச்சாரங்களை மறந்துவிட துணிகின்றனர். நீயும் இதற்கு விதிவிலக்கல்ல. என்ன செய்ய, எல்லாம் அவன் செயல், காலம் பதில் கூறட்டும் என பலவாறாக கூறிய அவர் அதற்கு பிறகு ஒன்றுமே பேசவில்லை. மௌனமாக சொல்கிறார். என்னை விலக்கி விடுவாரோ? டேக் it easy, போனால் போகட்டும் என நிறைந்திருந்த எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவர் என் வழிக்கே வரவில்லை, ஒதுங்கியே இருந்தார். மலரை அரிக்கத் தொடங்கும் வண்டு போல் எமக்கு ஆதரவு தந்தோர் எம்மை எதிர்க்க துணிந்தனர். எமது லட்சியங்களை புகழ்ந்தோர் எதிர்ப்பு முன்னணி அமைத்து செயல்பட்டனர். பல பகுதிகளிலும் எதிர்ப்புகள் கிளம்ப மாதர் இயக்கம் ஆட்டங்கண்டது. சிலர் கணவர்களை ஒதுக்கினர், பலர் எமது இயக்கத்திலிருந்து ஒதுங்கினர். ஒதுக்கினவர்களை வீராங்கனைகள் என புகழ்ந்தோம், ஒதுக்கியவர்களை கோழைகள் என இகழ்ந்தோம். திமிர் பிடித்த கழுதைகள் என்ற அடைமொழி எமக்கு ஊரிலே கட்டப்பட்டது. எங்கும் எமக்கு அதே பெயர். எமது சங்கடங்களை எம்மை சுழன்று சுழன்று தாக்கின. என்றாலும் வைராக்கியத்துடன் செயல்பட்டோம். எமது வைராக்கியங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் எரிமலைகள் வெடிக்க செய்தன. எங்கு எது நடந்த போதிலும் எங்கள் வீட்டில் எதுவும் நடைபெறவில்லை. அவர் என்னை விவாகரத்து செய்யவும் இல்லை, எந்தவித குறைவுகளும் வைக்கவும் இல்லை. இருந்தும் நான் அவரை மதிக்கவில்லை. கையாலாகாதவர் என எண்ணியிருந்தேன். அது தவறு என்பதை அன்றுதான் உணர்ந்தேன். எமது மாதர் மன்ற சட்டங்களினால் நாம் வழிகேட்டில் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை அந்த சம்பவமே எனக்கு கூறியது. அன்று ஞாயிற்றுக்கிழமை. நான் எனது அறையில் பத்திரிகை படித்துக் கொண்டிருந்தேன். நான் அன்று வீட்டில் இருப்பது அவருக்கு தெரியாது. அவர் தன் பால்ய நண்பர் மிஸ்டர் பொன்கேசாவுடன் பேசிக் கொண்டிருந்தார். சிறுவயது முதல் மிஸ்டர் பொன்கேசாவும் அவரும் இணைப்பிரியா தோழர்கள். நீண்ட காலமாக வெளிநாட்டில் வியாபாரம் செய்த பொன்சேகா அன்று எங்கள் வீட்டுக்கு வந்து அவருக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருந்தது. பலவித விஷயங்களை காது வெடிக்க கதைத்துக் கொண்டிருந்த அவர்கள் அமைதியாக, அதுவும் வீரிசியாக கதைப்பது என் காதில் விழுந்தது. ஒற்றி கேட்பது என் வழக்கமல்ல. என்றாலும் என் பெயர் அடிபட்டதால் காது கொடுத்து கேட்டேன். உங்கள் மனைவியின் போக்க பத்தி ஊரே கதை சொல்லுது. ஆண்கள் யாரையும் மதிப்பதில்லையாம். ஏன் உங்களை கூட மதிக்கிறதில்லையாம்? எதற்காக அர்த்தமில்லாத இந்த வாழ்வு வாழ வேண்டும்? பேசாம டைவர்ஸ் பண்ணிவிடுங்கள், இல்லையே மறுமணம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் மதம் மறுமணத்தை ஆதரிக்கிறதே, ஏன் கவலைப்பட வேண்டும் என்றார் பொன்சேகா.
ச்சே, என்ன கதை சொல்கிறீர்கள்? என்னை பற்றி இவ்வளவு தெரிந்த நீங்கள் இப்படியா பேச வேண்டும்? டைவர், விவகாத்து, இந்த வார்த்தைகளை வெறுப்பவன் நான். இந்த வார்த்தைகள் என் காதுகளில் விழும்போது பழுக்க காய்ச்சிய இரும்பை ஊற்றுவது போல் இருக்கிறதே என்றார் அவர். நான் தவறுதலாக சொல்லவில்லை. உங்கள் எதிர்காலத்தை மனத்தில் கொண்டே கூறுகிறேன். நாம் சாப்பிடும் சாப்பாட்டை ருசியான முறையில் சாப்பிடுவது ருசித்த உணவாகும். அதை தாறுமாறாக சாப்பிட்டால் ருசித்த உணவாகுமா? நீங்கள் உங்கள் சொத்துக்களை பாதுகாப்பது போல் மனைவியை அனுபவிக்கிறீர்கள். ஆனால் உங்கள் மனைவி அனுபவிக்கிற ஆள் இல்லையே. படித்த உங்களுக்கு இது புரியாமல் இருக்கிறதே. புரியாமல் என்ன? எனக்கு எல்லாம் புரிகிறது. என்னிடம் பல பேர் விவாகரத்து செய்து விடுங்கள் என மறைமுகமாகவும் சாடையாகவும் கூறுகின்றனர். என்றாலும் நான் அதை விரும்பவில்லை. மனிதத்தன்மை இல்லாத சுயநலம் என்றே கருதுகிறேன். என்னிடம் பணம் இருக்கிறது, ஏன் அவளிடமும் பணம் இருக்கிறது. ஆனால் அவளுக்கு என்னை தவிர தாய், தகப்பன், சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர் யாரும் இல்லை. இந்த வேளையில் நான் அவளை கைவிட்டால் அவள் வாழ்வு திசை மாறிவிடும். அது அவளை கொலை செய்வதற்கே ஒப்பாகிவிடும். இன்னும் பாருங்க, அவள் லட்சியம் வெறியால் அலைகிறாளே தவிர கெட்டலைந்து அலையவில்லை. அப்படி அலையக்கூடியவளும் அல்ல. அவளை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். ஒரு நாள் திருந்துவாள் என்ற நம்பிக்கை எனக்குண்டு. சரி, நான் விவாகரத்து செய்து கொண்டேன் என வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு அவள் உண்மையை உணர்ந்தால் அவள் நிலைமை என்ன? சற்று சிந்தித்து பாருங்கள். உண்மைதான். உங்கள் நல்ல மனதிற்கு செருப்பால் தான் அடிக்க வேண்டும். அப்போ நீங்க கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி தான் போங்க. அப்படியும் எண்ணி விடாதீர்கள். விவாகரத்து தான் செய்ய மாட்டேன். என் மனம் இப்படியே இருக்க மறுத்தால் மறுமணம் செய்து கொள்வேன். மறுமணம் தேவையில்லை என்கிறீர்கள், தேவை என்கிறீர்கள். என்ன இது? அது சரி, நீங்கள் மறுமணம் செய்து வேறொரு பெண்ணை இங்கு கொண்டு வர உங்கள் மனைவி உடன்படுவாளாம்? அவள் உடன்படுவது ஒரு புறம் இருக்கட்டும், அவளை சட்டப்படி உடன்படுத்த என்னால் முடியும். அப்படி நான் செய்யவில்லை, இனி செய்யவும் இஷ்டமில்லை. நீங்கள் என்ன கதைக்கிறீர்கள்? எனக்கு ஒண்ணுமே புரியவில்லை என பொன்சேகா பெரிய வியப்புக்குள்ளானார். எனக்கும் வியப்பாக தான் இருந்தது. அத்துடன் என் மனதில் பாறாங்கல்லை போட்டு அமிழ்த்தும் உணர்ச்சி ஏற்பட்டு கொண்டிருந்தது. கதவு பக்கத்தில் மறைந்து நின்று கொண்டு தெளிவாக கேட்டேன். நான் சொல்வது உண்மை. இதுவரை எவருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை நான் உங்களிடம் கூறுகிறேன். ஆனால் இதை வேறு யாரிடமும் கூறக்கூடாது. எமக்கு கல்யாணம் நடந்து ஒரு வருடம் முடியவில்லை. அவளுக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. அது ஒருவித மாய காய்ச்சல். ஆபரேஷனுக்கு பிறகுதான் குணம் கண்டது. இது அவளுக்கும் தெரியும். ஆனால் இந்த காய்ச்சலால் அவள் கர்ப்பம் தரிப்பதை இழந்தாள். உங்கள் மனைவி இனி வாழ்நாள் முழுவதும் கர்ப்பம் தரிக்க மாட்டாள் என டாக்டர் கூறிய வார்த்தைகள் இன்னும் என் காதுகளில் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. இந்த வார்த்தைகள் அன்று எனக்கு பெரிய அதிர்ச்சியை தந்தது.
என்றாலும் தாங்கிக் கொண்டேன். இந்த செய்தி என் மனைவி கூட தெரியாது. இன்றுதான் முதன் முதலாக உங்களிடம் கூறுகிறேன். வானமே இடிந்து என் தலையில் விழுந்தாற்போல் உணர்வு எனக்கு. அதன் பின் அவர்கள் என்ன பேசினார்களோ நான் அறியேன். தூக்கத்தில் நடப்பவள் போல் நடந்து கட்டிலில் சாய்ந்தேன். கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்தது. அவர் வார்த்தை ஒவ்வொன்றும் சாட்டையால் அடிப்பது போல் இருந்தது. நாகரிகம் என்ற இரும்பு அந்த சூழ்நிலையிலே ஒரு நிமிஷ வேக்காடு தாழாமல் இளகிவிட்டது. மன உணர்வை ஆராய்ந்து வாழ்க்கையை விளக்கமாக எடுத்து செல்லும் ஒரு மனிதனை, இல்லை இல்லை, ஒரு மனித புனிதரை என் கணவன் ரூபமாக காண்கிறேன். உடல்நிலை கொள்ளாமல் தவிக்கிறது. ஒரே படபடப்பு. என் உள்ளத்தில் இன்னொரு பகுதியில் இன்னும் ஏதோ அரிக்கத் தொடங்கியது. என் கைகளில் ஒரு குழந்தை. இல்லை, பிரம்மை. எனக்கு குழந்தை கிடையாது. நான் மலடி. தலையணையை கட்டிக்கொண்டு விடியும் மட்டும் அழுதேன். எத்தனை மணி நேரம், எத்தனை நாள் அழுதேன் எனக்கே தெரியாது. துயரம் என்று ஒன்று உண்டு என்ற நினைப்பே இன்றி இருமாப்புடன் வாழ்ந்தேன். இப்பொழுது முன்பே நிற்பவையெல்லாம் துன்பப்படிகள். அவற்றை தாண்டி நேர் வழி நடக்க வேண்டும். நீ உன் சுதந்திரத்தை அனுபவிக்கிறாயா? என் கட்டிலில் பக்கத்தில் உள்ள வெறுமை என்னை பார்த்து கேட்பது போலிருந்தது. சுதந்திரம் அப்படி என்றால் என்ன? நானே என்னை கேட்டுக்கொண்டேன். கணவனை மையமாக கொண்டு எழுந்த சமூக தர்மத்தை வெறும் சட்டத்தின் மூலம் சீர்திருத்தம் செய்ய முயன்றேன். மானிட இயல்போதிக்கும் இந்த உண்மையை அறிய எனக்கு இத்தனை நாட்கள் எடுத்தன. ஆம், துணிந்து விட்டேன். கட்டிலிருந்து அப்புறப்படுத்தும் அழுக்கு படுக்கை போல் என் குண இயல்புகளை ஒரு அழுக்கு மூட்டையாக சுற்றி மூலையில் எறிந்து விட்டேன். அன்று மாதர் மன்றம். அவசிய அவசர தேவையாதலால் என் அழைப்பை ஏற்ற எல்லோரும் சமூகம் தந்திருந்தனர். தலைமையேற்ற நான் இதுவரை காலமும் எமது சங்கத்தில் இயங்கி வந்த சட்டங்களை நீக்க வேண்டும் மற்றும் எமது இயக்கத்தை புனரமைப்பு செய்ய வேண்டும் என்பதை சுருக்கமாக கூறினேன். சபையில் சலசலப்பும் பலரின் முணுமுணுப்புகள் என் காதில் விழுகின்றன. முதுகெலும்பில்லாத தலைமையினால்தான் பல சாம்ராஜ்யங்கள் இன்று வீழ்ச்சி பெற்றுள்ளன. நீங்கள் மட்டும் விதிவிலக்காக முடியாதே. நேரத்திற்கு ஒரு சட்டம், பச்சோந்தி தலைமை எமக்கு வேண்டாம் என ஏளன புன்னையுடன் எழுந்த விஜிதா முகத்தில் அறைந்தாற்போல் கூறி முடித்தாள். வாஸ்தவம்தான். உங்கள் எல்லோரையும் வழி தவறி நடத்திய என் தலைமையை நானே விரும்புவதில்லை. என்றாலும் உங்கள் முன்னிலையில் பல உண்மைகள் எடுத்து கூற விரும்புகிறேன். சகோதரிகளை ஆணை மையமாக வைத்துதான் இந்த சமூகம், ஏன் இந்த உலகம் இயங்குகிறது என்பதை நாம் மறக்கக்கூடாது. இதை உணரும் போதுதான் ஒரு பெண் பாதுகாப்பு தேடுகிறது ஆச்சரியமாகப்படுவதில்லை. நம் நாட்டு பெண்களுக்கு கணவன் என்கிற இடம்தான் முக்கியம். திருமணம் என்பது பரஸ்பர தியாகம். இத்தியாகத்தை கேலியாக்க கூடாது. எனவேதான் நான் ஒரு முடிவுக்கு வந்துள்ளேன். என்னால் முடியாததை என் கணவர் பெற வேண்டும். அதாவது என் கணவர் இரண்டாம் தாரம் முடிக்க வேண்டும் என கூறி என் நிலைமையை விளக்கினேன். என் முடிவை கண்ட பலர் சகோதரிகள் திட்டிக்கிட்டு விழிப்பதை என்னால் உணர முடிகிறது.
ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். துடுக்கும் நாகரிக பூச்சுமுள்ள நாதிரா எழுந்தாள். ஏன் உங்களுக்கு ஏன் இந்த தாழ்வு மனப்பான்மை? உங்களுக்கு தாழ்வு என்றால் நாங்கள் அனைவரும் தாழ்வுமா? ச்சே, பலதார மனம் பெண்களை அடிமைப்படுத்தி வெறும் காமக்கிழத்தியாக பிள்ளை பெறும் இயந்திரமாக ஆக்குகிறது. ஆண்கள் மட்டும் பல பெண்களை கட்டிக்கொள்ளலாம். ஏன் ஒரு பெண் பல புருஷர்களை கட்டிக்கொள்ளக்கூடாதா என காரமாகவே கேட்டாள். தர்க்க ரீதியாக உங்கள் வாதம் சரியாகப்படுகிறது. ஆனால் எதையும் தர்க்க ரீதியாக பார்க்கக்கூடாது. மனித இயல்புகளையும் ஆண் பெண் தேக கூறுகளையும் சோதனை செய்து பார்க்க வேண்டும். சரி, நான் கேட்கிறேன், உங்களில் எத்தனை பேர் 2 ஆடவர்களை மணக்க விரும்பியுள்ளீர்கள்? விழிக்க வேண்டாம். இந்த உலகில் எத்தனை பெண்ணும் ஒரே நேரத்தில் 2 ஆடவர்களை மணக்க விரும்ப மாட்டாள். இதுவரை காலமும் ஒரு பெண் பல ஆடவர்களை மணந்த வரலாறுகள் உண்டா? ஏதோ தாயின் வாக்குறுதிக்காக பஞ்சபாண்டவர்கள் பாஞ்சாலியை மணந்த கதை ஒன்றை தவிர வேறு ஆதாரங்கள் ஏதேனும் உண்டா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு ஆணுக்கு ஒரு நேரம் பல பெண்களை பராமரித்து வாழ முடியும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு ஒரே நேரம் 2 ஆண்களை பராமரித்து வாழ முடியுமா? திருப்திப்படுத்த இயலுமா? கேள்விக்குறிகளுடன் சபையை விழித்து நோக்குகின்றேன். எங்கும் நிசப்தம். தொடர்ந்தேன். தோழிகளை, மானிட இயல் கூறும் இயற்கை சாஸ்திரங்களை நாம் மாற்ற முயல்வது மடமைதான். இன்னும் சற்றும் சிந்தியுங்கள். பலதார மனம் வெறுக்க வேண்டியதல்ல. ஒரு பெண் மாதம் ஒரு முறை குறைந்தது 7 நாட்கள் தீண்டத்தகாதவள். அத்துடன் 2-3 குழந்தைகள் கிடைத்ததும் பெரும்பான்மையான பெண்களால் நம் கணவரை பூர்ணமாக திருப்தி செய்ய முடியாது. இப்படியான நிலைகளில் கூடுதலான ஆண்கள் விபாச்சாரத்தில் ஈடுபடுவதை தவிர்க்க முடியுமா? எமது இனத்தாலே கெடும் ஆண்கள் நோயாளியாகி எம்மையும் நோயாளியாக்காமல் இருக்க வேண்டுமானால் பலதார மனத்தை எப்படி நாம் வெறுக்க முடியும்? இப்படி நான் கூறுவது பணத்தை வைத்துக்கொண்டு உடல் இன்பத்தை நாடி பலதாரம் புரியும் ஆண்களையே அன்றி காம எண்ணங்களை கொண்டு பெண்களை சீரழிக்கும் ஆண்களையோ அல்ல. என் பிரச்சனையை எடுத்துக்கொள்ளுங்கள். பெண்களுக்கே உரிய தாயாகும் பாக்கியம் என்னிடமில்லை. என் கணவருக்கு சட்டப்படி எல்லாம் முடியும். ஆனால் அவர் ஏன் செய்யவில்லை? ஏன்? உண்மையிலேயே அவர் ஒரு தியாகி. தியாகம் என்று கூறி அவர் வாழ்க்கையை பாழ்படுத்த நான் விரும்பவில்லை என கூறி நான் மேசை மேல் இருந்த சோடாவை ஊற்றி மடமடவென குடித்துவிட்டு இருக்கையில் இருந்தேன். சபையில் கொஞ்ச நேரம் அமைதி நிலவியது. சற்று முற்றும் பார்த்து கொண்டிருந்த நதிரா, உங்கள் இஷ்டம், அவர் பாக்கியம், கோழை தலைமை இன்றொழியட்டும், எங்கள் நேரத்தை வீணாக்க வேண்டாம் எது துடுக்காக கூறி சபையோரின் கைத்தட்டலை பெறுகிறாள். நான் எழுந்து கூறினேன், மன்னிக்க வேண்டுகிறேன், உங்கள் பொன்னான நேரத்தை நான் மண்ணாக்க மாட்டேன். என்றாலும் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். இயற்கை வெற்றி கொள்ள எங்களால் முடியாது. இயற்கையோடு இணைந்த முற்போக்கான திட்டங்களை செய்யுங்கள். கடைசியாக ஒரு வார்த்தை, அதுவும் உறுதியாக கூறுகிறேன். என்னால் இயலாததை என் கணவர் பெற வேண்டும். அதற்கு நானே என் கணவருக்கு பெண் தேடப் போகிறேன். இன்றைய சிறுகதையில் எந்த ஒரு பெண்ணும் தனது வாழ்க்கையை மற்ற பெண்களுக்கு பகிர்ந்தளிக்க விரும்ப மாட்டாள். ஆனால் இந்த சிறுகதையில் இவளோ தன் கணவனுக்காக தன் வாழ்க்கையை பகிர்ந்தளிக்க விரும்புகிறாள். இவளை பற்றிய உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.